உலகெலாம் அறிந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஆதிசக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, rahu ketu peyarchi. இந்த rahu ketu peyarchiயை பொறுத்தவரையில் மற்ற பெயர்ச்சிகளுக்கு தரக்கூடிய ஒரு முக்கியத்துவம் இந்த rahu ketu பெயர்ச்சிக்கு நம்ம கொடுக்கறதில்லை. நிறைய அன்பர்கள் இந்த ராகு கேதுவை பற்றி புரிந்து கொள்வதே இல்லை. எட்டு கிரகங்கள் செய்ய முடியாத, ஏழு கிரகங்கள் செய்ய முடியாத ஒரு வேலையை இந்த ராகு கேது தனி ஆளாக நின்று செய்து விடுவார்கள். ஒரே ராத்திரியில் ஒருத்தவனை கோடீஸ்வரன் ஆக்கிறதும் ஒரே ராத்திரியில் ஒருத்தவனை பிச்சைக்காரனாக மாற்றுறதும் இந்த ராகு கேதுக்கள் தான். மாயை கண்ணுக்கு தெரியாதவர்கள் அப்படின்னு அதனால தான் நிழல் கிரகங்களை நம்முடைய முனிவர்கள் ரிஷிகள் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ராகு கேதுடைய முக்கியத்துவம் என்ன? ஒரே நாளில் ஒருவனை கோடீஸ்வரன் ஆக்கிவிடும். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஒரு சாதாரண நிலைமையில இருப்பார். ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து அவனுக்குடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நல்ல முறையில் அவனுக்கு ஓஹோன்னு கொண்டு வந்துடும் அந்த ராகு. அதே ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னாக்கா, அவனுக்கு ஒரு தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கால நேரங்கள் சரியில்லாமல் இருக்குமேயானால் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனை கூட தலைகீழ் நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஏதாவது ஒரு இடத்துல போய் மொத்த பணத்தையும் கொடுத்து ஏமாந்துடுவான். இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இடத்துல பணத்தை ஏமாந்துட்டு நிம்மதியை இழந்து ஆரோக்கியத்தை இழந்து ஏதோ ஒன்று லாஸ் ஆகிடும். திரும்ப கிடைக்காத வகையிலே மிகப்பெரிய லாஸ் அவனுக்கு ஏற்பட்டுவிடும். உறவு முறைகளாக, ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பந்துக்களாக இருக்கலாம்.
அப்போ இந்த ராகு கேது என்பது ரொம்ப மைனூட்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ராசி அன்பருக்கும் கட்டாயம் இந்த ராகு கேது என்பது மிக முக்கியமானது. அப்பேற்பட்ட அந்த rahu ketu peyarchi இந்த வருடம் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைய தினம் ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து அப்பிரதட்சிணமாக மீன ராசிக்கும், கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுடைய ராசிக்கு என்ன எப்படி நடக்க போகுது, என்ன பொசிஷனுக்கு நீங்கள் வரீங்க அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அதிகமான நன்மைகள் எந்தெந்த தொழில் செய்பவர்களுக்கு, இல்லை எந்த மாதிரியான வேலை செய்பவர்களுக்கு, உங்களுடைய ராசிக்கு எந்த என்ன மாதிரியான பலன்கள், குறிப்பாக தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்த பெரிய பெரிய கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ், நிறைய கடைகள், ஹார்ட்வேர்ஸ், அது மாதிரி நிறைய கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சின்ன சின்ன நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ், அதே போல் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, பேக்கிங் மெட்டீரியல்ஸ், சின்ன ஒரு தார் அல்லது ரெண்டு பேர் ஒரு பத்து பேர் வரலும் வச்சு நடத்தக்கூடிய சின்ன சின்ன கம்பெனிகள், ஒரு வெல்டிங் ஷாப் மாதிரியோ ஒரு மெக்கானிக் ஷாப் மாதிரியோ அந்த மாதிரியான, அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மால் சென்டர்ஸ், பெரிய பெரிய showrooms, two two wheeler showroom, four wheeler showroom, mall centres, I T parks, rental business பண்ணக்கூடியவர்கள். மெயினாக இந்த ஷேர் மார்க்கெட்டை நம்ம சொல்லணும். நிறைய அன்பர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில் அப் அண்ட் டவுன்ஸ், அதுவும் குறிப்பிட்டு நம்முடைய ராசியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த ஷேர் மார்க்கெட்டில் படாத பாடுபட்டு தெருவுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அதனுடைய வினை தொடர்பு உங்களை தெருத்தி கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் இருப்பீங்க, ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் இருப்பீங்க. அந்த ராகு கேது எப்படி மறைமுகமான கிரகமோ அதே போல தான் இந்த share market, stock market, gold market, இதெல்லாம் நாளைக்கு என்ன ரேட்டு வரும்னு உங்களுக்கு தெரியாது. ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் இந்த ரேட்டு கண்ணுக்கு தெரியாது, நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும் அப்படிங்கிறது பூரா ராகு கேது. அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் அல்லது அதை தொழிலாக செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஸ்டாக் மார்க்கெட்டு, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த பணம் கொடுத்துட்டு ஏமாந்தவங்க இருக்காங்களே, அவங்கள பற்றி நாம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதில் நல்ல முறையில் ஜாதகம் வலுவாக இருந்து குலதெய்வ ஆசீர்வாதம், அதே போல் மாதாபிதாவுடைய ஆசீர்வாதம், குருநாதர் ஆசீர்வாதம், தெய்வ சக்தி இருக்குமேயானால் எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்காது. கர்ம வினைகள் பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்காது. அதுவே மேற்கொண்டு நான் சொன்ன அந்த தெய்வ அனுகூலம் அல்லது ஜாதக பலன் சரியாக இல்லை என்று சொன்னால் அந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க நிலைமையினா எத்தனையோ அன்பர்கள், நம்ம ராசி அன்பர்கள், எத்தனையோ ராசி அன்பர்களை நம்ம பார்க்குறோம். சாமி, நான் இவ்வளோ இத்தனை கோடி ரூபாய் எனக்கு வரணும், இவ்வளோ லட்சம் ரூபாய் அங்கே வரணும், இது எத்தனையோ கோடி. ராகுன்னு சொன்னாலே லட்சம் கிடையாதுங்க, கோடி தான். ஐம்பது கோடியிலேருந்து ஐநூறு கோடியிலேருந்து எட்நூறு கோடியிலேருந்து எட்டாயிரம் கோடியிலேருந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் வரையிலும் அந்த பணம் கொடுத்து ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் இருக்கே, அது கத்தி மேலே நடக்கிற மாதிரி அது. அதுக்கு தான் அந்த ராகுவை, ராகு கேதுக்களை நம்ம மதித்து நடக்கணும். நிறைய அன்பர்கள் என்கிட்ட கேட்பதுண்டு, நான் ஃபைனான்ஸ் பணம் கேட்குறாங்க, கொடுக்கலாமா, வட்டி தரேன்றாங்க. எதுவாக இருந்தாலும் என்னை கேட்டு செய்யுங்க. நான் எல்லாருக்கும் சொல்வது உண்டு, என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் அதை அதை ஆணை ஆணையிடுவது உண்டு. என்னை கேட்காம கொடுக்காதீங்க. அதை விட நீங்கள் வயிற்றில் ஈரத்துணியை கட்டின்னு கம்முன்னு படுத்துங்களா, பட்னியாக கூட படுத்துங்களா, உங்கள் பணம் உங்ககிட்ட இருக்கும். அப்போ அந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, ட்ரஸ்ட்டு ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ், அந்த பெரிய பெரிய கார்மெண்ட்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், விவசாயம் விவசாயமே பெரிய தோட்டமாக எடுத்து கான்ட்ராக்டர் எடுத்து செய்யக்கூடியவர்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் டெக்ஸ்டைல்னால் அது பெரிய ஹோல்சேல் எடுத்து பண்ணக்கூடியவங்க, அதே போல் பெரிய பெரிய மில் வச்சு நடத்தும் காட்டன் மில்ஸ் ஆகட்டும், பருத்தி மில் ஆகட்டும், ரைஸ் மில் ஆகட்டும், ஆயில் மில்ஸு, பெரிய பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங், அதே போல் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைகள், கால்நடை பண்ணைகள், இதெல்லாம் நிறைய வியாபாரங்கள் இருக்குது. அது மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், அதான் ராகு கேதுனா ஊசி மருந்து இதெல்லாம், அந்த ஆப்ரேஷனுக்கான கருவி, எக்ஸ்ரே, இதெல்லாம் ராகு. அப்போது ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இப்போ நான் சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு அவப்பெயர் ஏற்பட்டது. எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு அவங்க ஒரு ஆஸ்பத்திரியை திறக்க முடியாத வகையில் ஒரு நிறைய கேஸ் வந்து வீண்பழி அவமானங்களை அவங்களுக்கு ஒரு டார்ச்சர் பண்ணாங்க.
அப்போ அதெல்லாம் ராகு கேதுவுடைய வேலை. மாயை யார் பண்ணுறாங்கன்னு வெளியில் தெரியாது, ஆனால் பண்ணுறது ஒருத்தராக தான் இருப்பாங்க. அப்புறம் அவங்க நம்மக்கிட்ட வந்தாங்க, நம்ம அதை பிரசன்ன மார்க்கத்திலே அதை சோழி போட்டு பார்த்து அவங்களுக்கு இதுதாம்மா பிரச்சனை. அவங்க எத்தனையோ ஜோசியர் பார்த்துருக்காங்க, வேத பண்டிதர்களை இப்போல்லாம் பார்த்து, வேதம் படித்தவங்களை எல்லாம் பார்த்து, வாத்தியார்களை எல்லாம் வச்சு நல்லா தேவையான ஹோமங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. பிரச்சனை அவங்களுக்கு முடியல. அப்புறம் நம்மிடத்துல தெரிஞ்சவங்க மூலியமாக அப்படியே ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடச்சி அவங்க நம்மிடத்திலே வந்து பார்க்கின்ற பொழுது அதை கட்ட விற்கப்பட்டது. இதுதாம்மா பிரச்சனை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக தான் பிரச்சனை, இந்த எதிரி உங்களுக்கு நன்கு தெரிந்தவர், கூட இருக்கக்கூடியவர், இவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நாம் அதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்து சொன்னோம். அப்புறம் அதை நாம் சொன்ன ஒரு சில விஷயங்கள்லாம் செய்து ப்ராக்டிக்கலாக அவங்கள்ட்ட ஒரு காம்ப்ரமைஸும் பேசி அந்த ஆஸ்பத்திரியை நம்ம அதை மீட்டு கொடுத்தோம். அப்போ அதுபோல் ராகு கேது என்று சொன்னால் ஊசி, எக்ஸ்ரே இதெல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துடும். டாக்டர்ஸ் போட்ட ஸ்டெட்டஸ்கோப் காதில் வச்சா சத்தம் கேட்குது, இதெல்லாம் ராகுவுடைய காரகத்துவம். அப்போது ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், அதே போல் ஃபார்மா, மருந்து மாத்திரைகள்ஸ், இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல்ஸ், எஜுகேஷன் செக்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. நம்ம காலேஜஸ் ஸ்கூலுடைய நிலமையெல்லாம் லாஸ்ட் இயர் எப்படி இருந்தது, ஏன்னா அந்த ராகு கேது என்னெல்லாம் அவங்கள ஆட்டி படைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எத்தனையோ செய்திகள் உண்டு அதை பற்றியா. Colleges, medical colleges, education sectors, teachers, மெயினாக டீச்சர்ஸ், எத்தனை டீச்சர்ஸ் வந்து அவப்பெயருக்கு ஆளானாங்க. மாணவர்களுக்கு பயந்து டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு நடுங்கி உட்கார்ந்த பீரியடாக இருந்தது. ப்ரொஃபஸர்ஸ், மெயினாக ஹோட்டல்ஸ், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நாம் பார்க்குறோம். எத்தனையோ திருப்பதியில் ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்க்கில் ஒரு நாலஞ்சு பிரான்ச் வச்சுருக்காங்க மேலேயே ஹோட்டல்ஸ், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாரும், ஏதாவது எல்லாரும் தப்பு நடந்தால் யார்கிட்ட போய் கேட்கணும்? காவல்துறை அதிகாரி தான். காவல்துறை அதிகாரிகளே தப்பு செஞ்சால் நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? அப்போ காவல்துறை அதிகாரிகள், டிரான்ஸ்போர்ட் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு நன்மை. அப்போ கன்னி ராசி என்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அதிக கவனமாக இருக்க வேண்டிய முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராசி, உங்களுடைய ராசி கன்னி ராசி தான்.
காரணம் என்னென்னா, நான் இவ்வளோ தூரம் சொன்ன எடுத்து சொன்னப்போ உங்களுக்கு ராகு கேது நான் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், இதெல்லாம் நம்ம பேசணும். அப்போது அதிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி யாருன்னு கேட்டால் கன்னி ராசி. அதிக பாதிப்புகளுடைய ராசி எதுன்னு கேட்டால் கன்னி ராசி. ஏன்னா அந்த கன்னி ராசிக்குத்தான் கேது வருகிறார். இதில் அங்குன்றும் இங்குன்றுமாக அல்லது ஒரு பத்து சதவிகிதம் வேண்டுமானால், ஒரு உலகம் முழுவதும் ஒரு பத்து கோடி பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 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 லட்சம் பேர் வேண்டுமானால், பத்து கோடி பேருக்கு ஒரு லட்சம் பேர் வேண்டுமானால் பரவாயில்ல சாமி எனக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மீதி ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் என்ன ஆவாங்க, தொண்ணூத்தொம்பது லட்சம் பேர் என்ன ஆவாங்க? கன்னிராசி அன்பர்கள் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய கேது, குறிப்பாக ஆறு எட்டாக மறைந்திருக்கக்கூடிய குரு, ஏன்னா உங்களுக்கு குரு தான் நல்லது செய்யணும். அந்த குருவே ஆறு எட்டாக மறைஞ்சிட்டார். குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கூட உங்களுக்கு நன்மையை செய்வார். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய கேது தடைகளை உருவாக்குவார். எனதருமை கன்னிராசி நேயர்களே, அப்போ ஏற்கனவே கன்னிராசி அன்பர்களுடைய நிலைமை என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எத்தனையோ வெளிநாட்டு அன்பர்கள், எத்தனையோ வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எத்தனையோ வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் எத்தனையோ பிஸ்னஸ் பண்ண கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலையை செய்யக்கூடியவங்க, விசா சம்பந்தப்பட்டது அல்லது இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம், ரினிவல் ப்ராப்ளம் அல்லது இமிக்ரேஷன் சம்பந்தமான வம்பு வழக்குகள் கேஸ் போட்டிருப்பாங்க அங்கே வெளிநாட்டில். இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை இந்த கன்னிராசி என்பவர்கள் சந்தித்து வருகிறார்கள். அப்போது அதிலிருந்தெல்லாம் அதில் அந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்தும் கூட அன்னை வாராகியின் துணையோடு வரும்போது அப்படியே பிரச்சனையோடு வருவாங்க. சாமி எனக்கு நான் கண்டிப்பாக இந்த ரினிவல் ஆகியே ஆகணும், அப்போ தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்வாங்க. அல்லது இந்த கம்பெனிக்காரனுக்கு வந்து எனக்கு ஃபேவரபுளாக செய்யணும் சாமி, எனக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு வருவாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய பிரார்த்தனைகளோடு பிரச்சனைகளோடு வந்த கன்னிராசி அன்பர்கள் ஏராளம். வெற்றி பெற்றவர்கள் அன்னை வாராகியின் அருளால் வெற்றி பெற்றவர்களும் ஏராளம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கன்னிராசி அன்பர்களே, இந்த rahu ketu peyarchi அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. மெயினாக தொழில்துறையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பதவிகள், பதவி போட்டிகள் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப உறவுகள் இடத்துல குடும்ப உறவுகள் இடத்துல அது மாமனார் மாமியாராக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், மச்சானாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அங்கன் பங்காளிகளாக இருக்கலாம், அல்லது வெளியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம்.
தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, சொசைட்டியில், சமுதாயத்தில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம். அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை கன்னிராசி அன்பர்களே. அதே போல் நிறைய வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், அரசியல் தலைவர்கள், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வெளிநாட்டில், வெளி மாநிலங்கள் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் சற்று எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை கன்னிராசி அன்பர்களே. அப்போ எங்களுக்கு என்னதான் சாமி வழி, நாங்கள் என்னதான் பண்ணணும், என்ன செய்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சியிலிருந்து விடுபட முடியும் என்று சொன்னால், குறிப்பாக புதன்கிழமையில் புதன் ஹோரையில் விநாயக பெருமானுக்கும் ஆஞ்சநேயர் பெருமானுக்கும் வெத்தலை மாலை இருபத்தோரு வெத்தலை மாலையில் விநாயக பெருமானுக்கு ஓம் கம் கணபதகி நமஹா என்று எழுதியும், ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராமஜெயம் என்று எழுதியும் வெத்தலையை சுருட்டி மாலையாக கட்டி புதன் ஹோரையிலே காலை அல்லது மாலை வேளையிலே இருவருக்கும் சூட்டி கன்னிராசி அன்பர்கள் வழிபாடு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக அமையும். இந்த விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு யாரெல்லாம் செய்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் நன்மை நடக்கும். இதுபோக குறிப்பிட்ட வெற்றிகள் எல்லாம் அதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்க பார்க்கத்தான் இன்னும் உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னா, அதெல்லாம் செஞ்சுட்டா சாமி, நான் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், அப்போ கூட எனக்கு வெற்றி பெற முடியவில்லை, அந்த ரகசியம் என்னென்னு என் ஜாதகத்தில் என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். என் ஜாதகத்தில் அந்த வெற்றிக்கான இடம் இருக்கா இல்லையா, நான் அந்த இடத்துல ஜெயிப்பனா மாட்டேனா, இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஆகவே அதிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளிலே கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். கன்னிராசி அன்பர்கள் மிகுந்த கவனம் தேவை என்பதை தெரிவித்துக்கொண்டு, அன்பு நேயர்களே, எல்லாம் வல்ல நம் அன்னையாக விளங்கக்கூடிய அன்னை வாராகி தேவிக்கு அதிவிரைவிலே மிகப்பெரிய வாராகி ஆலயம், வாராகி ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த அன்னை வாராகி தேவிக்கு ஆலயம் கட்டுவதற்காக தமிழ்நாடு முழுவதும் உலகம் தே முழுவதும் இடம் தேடி கொண்டிருக்கின்றோம். அம்பாளுடைய கருணை, அம்பாளுடைய உத்தரவு யார் மனசில் புகுந்து எந்த இடத்துல சாமி நான் இடம் தரேன் உங்களுக்கு, நீங்கள் இங்கே வந்து கட்டிக்கோங்க, கொடுக்கக்கூடிய தகுதி அம்பாளுடைய உத்தரவு. உங்களுக்கு அந்த மனசில் விஷயம் தோன்றுமே ஆனால் கொடுக்கக்கூடிய தகுதி, நாங்கள் தேடக்கூடிய இடம் கொடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள்.
அதி விரைவிலே வாராகி ஆசிரமம், வாராகி ஆலயம் அமையட்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அதிக கவனம் தேவை என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ராகு கேதுவை அலட்சியமாக நினைக்காதீர்கள். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் அந்த ராகு கேது சரியில்லாமல் இருந்தால் கூட முன்னேற்ற தடைகள் இருக்கும், ஜெயிக்க முடியாமல் இருக்கும். அதிக உழைப்பு, நிறைய முயற்சி எடுக்கிற சாமி, நிறைய நான் வந்து ட்ரை பண்ணுறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு வந்து சக்ஸஸ் இல்லை. அதுக்கு மறைமுகமான காரணம் இந்த ராகு கேது. எந்த ஒரு ஜோதிடர் ராகு கேதுவை சரியாக கவனிக்கிறாரோ அந்த ஜோதிடரிடத்தில் சென்று பார்க்கக்கூடிய நபர் வெற்றி பெறுவார். ஆகையினால் இந்த ராகு கேதுவை சாதாரணமாக நினைக்காதீங்க. நிச்சயமாக அந்த ராகு கேது உங்களுக்கு நன்மையை செய்யட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு அதனுடைய ரகசியங்களை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.